பிரிட்டனில் இருந்து ருவாண்டாவிற்கு புகலிட கோரிக்கையாளர்களை அனுப்பும் சர்ச்சைக்குரிய திட்டத்தை ரத்து செய்வதாக பிரித்தானியாவின் புதிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அறிவித்துள்ளார்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
That it was never a deterrent. The chances were of not going and not being processed and staying here, therefore.
அண்மையில் இடம்பெற்ற பொது தேர்தலில் பாரிய வெற்றியை பதிவு செய்துள்ள தொழிற்கட்சி தேர்தல் வெற்றிக்கு பிறகு தனது முதல் கொள்கை அறிவிப்பை வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமான முறையில் சிறிய படகுகளில் வரும் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாக கூறி பிரிட்டனுக்கு வந்து குடியேறியவர்களை ருவாண்டாவிற்கு அனுப்பும் திட்டத்தை கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் 2022ஆம் ஆண்டில் அறிவித்திருந்தது. எனினும் பல மாதங்களாக நீடித்த சட்ட சவால்கள் காரணமாக குறித்த திட்டத்தின் கீழ் யாரும் ருவாண்டாவிற்கு அனுப்பப்படவில்லை. இந்நிலையிலேயே ருவாண்டாவிற்கு புகலிட கோரிக்கையாளர்களை அனுப்பும் சர்ச்சைக்குரிய திட்டத்தை ரத்து செய்வதாக பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அறிவித்துள்ளார். பிரான்சில் இருந்து வரும் புகலிட கோரிக்கையாளர்களை எவ்வாறு தடுப்பது என்ற கேள்வி 6 வார தேர்தல் பிரச்சாரத்தின் முக்கிய கருப்பொருளாக இருந்தது. ஆட்கடத்தல்காரர்களின் மாதிரியை இது தகர்க்கும் என்று ஆதரவாளர்கள் கூறினாலும் விமர்சகர்கள் ருவாண்டா கொள்கை ஒழுக்கக்கேடானது என்றும் அது நடைமுறை சாத்தியமற்றது என்றும் வாதிட்டனர். கடந்த நவம்பரில் பிரித்தானிய உச்ச நீதிமன்றம் இந்த கொள்கையை சட்டவிரோதமானது என அறிவித்தது. மேலும் ருவாண்டாவை பாதுகாப்பான மூன்றாவது நாடாக கருத முடியாது என்றும் தெரிவித்திருந்த பின்னணியில் அந்நாட்டு புதிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். ஈரானின் புதிய ஜனாதிபதியாக அந்நாட்டு சீர்திருத்தவாதியான மசூத் பெசஸ்கியான் தெரிவாகியுள்ளார். எண்ணப்பட்ட 30 மில்லியனுக்கும் அதிகமான வாக்குகளில் மசூத் பெசஸ்கியான் 53.3% வாக்குகளையும் அவரை எதிர்த்து போட்டியிட்ட சயீத் ஜலிலி 44.3% வாக்குகளை பெற்றனர். ஈரானின் முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி கடந்த மே மாதம் விமான விபத்தில் பலியான நிலையில் கடந்த ஜூன் மாதம் 28ஆம் தேதியன்று புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலின் இறுதி முடிவு நேற்று அறிவிக்கப்பட்டது. எவ்வாறாயினும் இரு வேட்பாளர்களும் ஈரானில் கணிசமான அதிகாரத்தை வைத்திருக்கும் 12 மதகுருமார்கள் மற்றும் சட்ட வல்லுநர்களை கொண்ட கார்டியன் பேரவையினால் நடத்தப்படும் ஒரு சோதனை செயல்முறையில் வெற்றி பெற வேண்டும். ஆட்சிக்கு தகுதியில்லாத பல வேட்பாளர்களை தகுதி நீக்கம் செய்தமைக்காக கார்டியன் பேரவை முன்னதாக மனித உரிமை குழுக்களால் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.